நாங்கள் இப்போ ரீசெண்டாக கொல்லிமலை அடிவாரமான புளியஞ்சோலைக்கு போயிருந்தோம்.
ஃபஸ்ட் டைம் போனது எல்லாரோட வயல்லையும் நடவு நடுற டைமிங்கில் போயிருந்தோம். செகண்ட் டைம் வந்து அறுவடை பண்ணுற டைமில் போயிருந்தோம்.
நம்ம சைட்லேயும் வயல்லாம் அடிப்பாங்க. ஆனால் வாய்க்காலில் எப்போ தண்ணி வருதோ அப்போ மட்டும்தான் அடிப்பாங்க. மற்றவங்க போர் இருக்கிறவங்க, கிணறு வச்சுருக்கவங்க மட்டும்தான் வயலோ வாழையோ போடுவாங்க. மீதி பேர்லாம் தரிசு நிலமாக தான் இருக்கும்.
இங்கேயும் சிலரோட வயல் வந்து தரிசு நிலமாக இருக்குது.
இங்கே வந்து மேக்ஸிமம் பார்த்தா எல்லார் தோட்டத்துலேயுமே வெள்ளாமை வந்து வச்சுருக்காங்க.
மேக்ஸிமம் எல்லாருமே வந்து வயலோ வாழையோ குச்சிவேலி கிழங்கோ ஏதாவது ஒன்று பயிரிட்டிருக்காங்க.
நான் வந்து கரெக்டாக காலையில் நேரத்தில் போனதுனால வயலுக்கு வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தாங்க. அந்த கரெக்டாக அந்த வாழைக்காட்டுக்கு தண்ணி பாய்ச்சறப்ப அந்த காக்காக்கள் வந்து அப்படியே அதில் குளியல் போடுறது வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு சின்ன ஒரு வண்டி சவுண்டு கூட கேட்காது, அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு அந்த இடம். மார்னிங் டைம்னால அந்த அழகை ரசிக்க என்னோடய ரெண்டு கண்ணும் பத்தலை, அந்த அழகை வர்ணிக்க என்கிட்ட வார்த்தைகளும் இல்லை. உண்மையாலுமே அவ்வளோ அந்த குருவிகளோட சத்தமும் அந்த பயிர்களோட வாசமும் அவ்வளோ இனிமையாக இருந்துச்சு. நாள் முழுவதும் அங்கே உட்காந்துருந்தா கூட உட்காந்துருக்கலாம் போல், அவ்வளோ இதமாக இருந்துச்சு அந்த இடம்.
எங்கே பார்த்தாலும் பச்சை பசேர்னு தான் இருக்குது.
ஒரு சைடு கூட காஞ்ச இடத்தையே நம்மளால் அங்கே பார்க்க முடியல. அந்த சைடெலாம் முப்போகமும் விளைவிப்பாங்களாம் நெல். வருஷத்தில் இருக்க மூணு போகமுமே நெல் போடுவாங்களாம். அதிகமாக இருக்கிற நெல் வந்து சீரக சம்பா தான் சொன்னாங்க. நம்ம போகிற வழியெல்லாம் ரோட்டில் ரெண்டு சைடுமே தென்னை மரம் குறையாம இருக்குது. அதில் போகிறப்ப போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போனப்போ வந்து கொஞ்சம் வெயில் காலம் அப்படிங்கிறதுனால வெயிலோட தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் காற்று வந்து செம்மையாக இருந்துச்சுங்க.
ஆனால் நம்மளாம் அதோட அழகை
தூரம் இருந்து ரசிக்கிறோம். ஆனால் அதுக்குள்ளே போய் விவசாயம் பண்ணாதான் அதில் உள்ள கஷ்டங்கள்லாம் என்னன்னு தெரியும்.
செகண்ட் டைம் போனப்போ
அறுவடை சீசன் வந்துருச்சு. எல்லா தோட்டத்துலையும் வந்து நெல்லை வந்து அறுவடை பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இப்போல்லாம்
அதிகமாக யாருமே கையறுப்பு அறுக்கிறதில்ல, எல்லாருமே மிஷின் விட்டு தான் அறுக்கிறாங்க. எங்கள் ஊரில் வந்து கிணறு பாசனம் தான், வாய்க்கால் பாசனம் கிடையாது. எங்கள் ஊர்லேருந்து நெல் அறுக்கிறதுக்காக ஒரு பக்கத்து ஊருக்கு போவாங்க. அங்கே போனால் ஒரு நாள் ஃபுல்லாக நெல் அறுத்தா அவங்களுக்கு வந்து காசாக கூலி தர மாட்டாங்க, நெல் தான் கூலியாக தருவாங்க. இங்கேருந்து போகிறவங்க எல்லாருமே ஒரு ஒரு மாதத்துக்கு போனால் வருஷத்துக்கே நமக்கு சாப்பாட்டுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அறுவடைக்கே அவங்கெல்லாம் போவாங்க.
எனக்கு வந்து இந்த
இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்லாம் ரொம்ப பிடிக்கும். கொல்லிமலைக்கே ஒரே ஒரு தடவை தான் போயிருக்கேன். அது ஃப்ரெண்ட்ஸோடு போனால் கூட எங்கேயாவது வெளியில் போய் சுற்றி பார்க்கலாம். ஃபேமிலியோடு போனால் சுற்றி பார்க்க முடியுமா? நேராக போனோம், கோயிலுக்கு போனோம், சாமி கும்பிட்டோம், வந்துட்டோம்.
மலை உச்சியில்
இல்லை மாசி பெரியண்ணன் சாமியை பார்க்க ஏறுறப்ப கொஞ்சம் வந்து த்ரில்லிங்காக தான் இருந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு. மொத மொத மலை ஏறுனது அப்படின்னா, அது ட்ரெக்கிங் பண்ணி ஏறுனதுன்னா அதுதான். நான் வந்து மலை ஏறுனதெல்லாம் எங்கள் ஊர் பக்கத்துலேயே மலை கோயில் இருக்குது.
எங்கள் ஊர் பக்கத்தில்
ஆனால் அந்த மலையில் வந்து எல்லா இடத்துலையுமே படி இருக்கும். அதனால் இது மாதிரி மேடும் பள்ளமும் அந்த மாதிரி இருக்காது. நார்மலாக படியில் ஏறி இறங்கிடலாம். கொஞ்சம் செங்குத்தாக இருக்கும், ஆனால் அதுவும் ஏற நல்லாயிருக்கும்.
இவ்வளோ
தூரம் போய் வயலை சுற்றி பார்த்துட்டு கொல்லிமலையிலேருந்து வர தண்ணியில் கால் நனைக்காமல் போனால் நல்லாயிருக்குமா? அங்கே போயிட்டு அந்த தண்ணியில் காலை நனைச்சிட்டு, நாங்கள் போனப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வந்துச்சு. அதனால் குளிக்கலாம் முடியல, சும்மா காலை மட்டும் நனைச்சிட்டு வந்துட்டோம். உண்மையாலுமே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.